அரசியலமைப்பின்படி சுதந்திரம், சமத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று திமுக துணை பொதுச் செயலாளரான ஆ.ராசா தெரிவித்துள்ளார். சென்னை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் அண்ணா பொது வாழ்வியல் மையம் மற்றும் திராவிட வரலாற்று ஆய்வு மையம் இணைந்து நூற்றாண்டு சுயமரியாதை, பெரியார் மற்றும் திராவிட இயக்கத்தின் மரபு என்கிற தலைப்பில் இரண்டு நாள் கருத்தரங்கம் நடைபெறுகிறது. முதல் நாளன்று நடைபெற்ற அமர்வில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா, திராவிட கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி ஆகியோர் பங்கேற்று உரையாடினர்.
ஏன் இவர் ஒன்றுமே இல்லாமல் பழனிசாமி போயிட்டு இருக்காரு, அவருக்கு என்ன தேங்காய் வைக்க போயிட்டு இருக்காரா? நாங்கள் இன்னும் கேம்பெயின் ஆரம்பிக்கல, பல நிகழ்ச்சிகளில் கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான். நாங்கள் ஐசியூவில் இருக்கோமோ இல்லையா, அவர் ஹார்ட் பீட் சரியான்னு பார்க்க சொல்லுங்கள். செங்கோட்டையன் போனால் ஒரு ஹார்ட் பீட் அடிக்குது, ஓபிஎஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டால் அடிக்குது, டிடிவி அடித்தா அடிக்குது, செங்கோட்டையன் போய் அமித்ஷா பார்த்தா அவருக்கு டிக்கி டிக்கிங்குது. எனக்கு பயமாக இருக்குது எடப்பாடியை பார்த்தாக்க. அவருடைய ஹெல்த்தை பார்த்து சொல்லுங்கள். நாங்கள் ஐசியூ, நாங்கள் திடமாக இருக்கோம். இதை நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோமே, நாங்கள் தலைகுனியை விட மாட்டோம்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? அவங்க தலைகுனிஞ்சு நிற்கிறாங்க. ஏங்க அதிமுகவில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அமித்ஷா முடிவு எடுப்பாரா? எதுக்காக போய் பார்த்தீங்க? இதைத்தான் சொல்கிறோம், தலைகுனியை விட மாட்டோம். அவங்க போய் அடகு வைக்கிறாங்க, மண்டிடுறாங்க, மாற்றி மாற்றி போய் மண்டிடுறாங்க. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் தமிழர்கள்ட்ட. பெரியார் இருந்த மண், அண்ணா இருந்த மண், கலைஞர் இருந்த மண், இதை கொண்டு போய் அடகு வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகத்தான தலைவராக தான் எங்களுடைய தலைவர் இருக்கிறார்.
அண்ணா கலைஞர் காலத்திலேருந்து அண்ணா பைசாவிலேருந்து வசூல் பண்ணுறத முரசொலி பத்திரிகையில் போட்டு அதுக்குரிய கணக்கு காட்டுற ஒரே இயக்கம் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இதை வந்து டிஎன் சேஷன் எங்களுடைய சிம்பல் பிரச்சனை வரும்போது அப்ரிஷியேட் பண்ணி சொல்லியிருக்கார்.
Anything?
ஸோ கலைஞர் டேஸ்லேருந்து இன்னி வரலாம் அது ஒப்போல்ட் ஆகுது.
Right
நான் கரெக்டாக பண்ணிருக்கோம். மற்றவங்க கணக்காரர்கள் என்னென்ன இருக்கிறது உங்களுடைய உங்களுக்கே தெரியும்.
right.
உங்கள் மனசாட்சிப்படி எழுதுங்க.